அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy. தேவனின் கனவு கதை வேகமாக படித்தல் தேர்வு. இந்த கதையை நான் வேகமாக ஒரு தடவை படிக்கிறேன், கேளுங்க. நான் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா அதே மாதிரி நீங்களும் வேகமாக படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். ஆரம்பிக்கலாம். தேவன் தன் குடும்பத்துடன் ஒரு வீட்டில் வாழ்ந்து வந்தான். படிப்பறிவு இல்லாத அவனுக்கு யாரும் வேலை தரவில்லை. அதனால் அவனும் அவன் குடும்பத்தாரும் பட்டினியால் வாடினர். அவன் ஒரு கனவு கண்டான். கனவில் தோன்றிய ஆடவர் அருகிலுள்ள பாலத்தில் நின்றால் நற்செய்தி கிடைக்கும் என்று சொன்னார். மறுநாள் அவன் பாலத்திற்கு செல்ல முடிவு செய்தான். அங்கு அவன் பல நாட்கள் தொடர்ந்து நின்றான். ஆனால் ஒன்றும் நடைபெறவில்லை. அவன் சோர்வுடன் வீட்டிற்கு கிளம்பினான். அப்போது அங்கே வந்த முதியவர், நான் உன்னை தினமும் பார்க்கிறேன், ஏன் இங்கே வந்து நிற்கிறாய் என்று வினவினார். தேவன் தான் கண்ட கனவை பற்றி முதியவரிடம் கூறினான். முதியவர், கனவில் கண்டதையெல்லாம் நம்பலாமா? நான் கூட சென்ற வாரம் நம் பூங்காவில் உள்ள பலாமரத்தின் அடியில் புதையல் இருப்பதாக கனவு கண்டேன். நான் இதையெல்லாம் நம்பவில்லை என்று கூறிவிட்டு சென்றார். உடனே தேவன் அந்த பலாமரம் இருக்கும் இடத்திற்கு சென்றான். மரத்தின் அடியில் தோண்டிய போது ஒரு பெட்டி நிறைய பொற்காசுகளை கண்டெடுத்தான். அன்று முதல் அவனும் அவன் குடும்பத்தாரும் வறுமை நீங்கி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். எனக்கு இந்த கதையை படிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் பதினாலு செகண்ட் ஆயிருக்கு. நீங்கள் நல்லா பயிற்சி எடுத்துட்டு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. உங்களால் எவ்வளோ நேரத்தில் படிக்க முடியுதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.